Welcome to our channel. 2019லேருந்து இப்போ வரைக்கும் உள்ள டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் ப்ராப்ளம்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இப்போ LCM டாப்பிக்ல வந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். Find the LCM of the polynomials x power 4 minus 1 and x square minus 2x plus 1. X power 4 minus 1 comma x square minus 2x plus 1 ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீ.சி.ம காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணி எடுக்கலாம். LCM first வந்து x power 4 minus 1, இதை வந்து x square whole square minus 1 square the whole square இப்படி எடுக்கலாமா? அதுக்கப்புறம் ஃபார்முலா படி x square plus 1 x square minus 1 அந்த மாதிரி எடுக்கலாம். இது அப்படியே தான் இருக்கும், x square plus 1 அப்படிங்கிறது. அடுத்து x plus 1 x minus 1, இது வந்து ஃபஸ்ட்டு. அடுத்து செகண்ட் உள்ளது பார்த்தீங்கன்னா x square minus 2x plus 1. இதை நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுக்கு பார்க்கணும், -1 -1 ரெண்டையும் ஆட் பண்ணால் -2 வரும். அதே சமயத்தில் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 1 வரும். ஸோ அதை எடுத்துக்கலாம் ஃபேக்டராக x square minus x minus x plus 1. எக்ஸை காமனாக எடுத்தோம் அப்படின்னா x minus 1 minus 1 காமனாக எடுத்தோம்னா x minus 1. இப்போ ரெண்டும் x minus 1 தான், x minus 1 x minus 1. So ரெண்டாவது உள்ள பாலினாமியல் பார்த்தீங்கன்னா x minus 1 the whole square. LCMனா நம்ம காமனாக இருக்கிறதையும் எடுக்கணும், அதே சமயத்தில் காமனாக இருக்கும்போது ஹையஸ்ட் பவர் ஏதோ அதை எடுக்கணும், ப்ளஸ் காமனாக இல்லாத டேமே நம்ம எடுக்கணும். இங்கே பாருங்கள், இதில் வந்து x minus 1 the whole square இருக்குது, இதில் x minus 1 இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து எடுக்கலாம், x square plus 1, அடுத்து x plus 1 இதில் வந்து இருக்குது x plus 1. X minus 1 பார்த்தீங்கன்னா இந்த x minus 1 ரெண்டுலேயும் காமனாக இருக்குது, ஆனால் பவர் வந்து இதுக்கு தான் அதிகம். ஸோ இதை மட்டும் தான் எடுக்கணும், x minus 1 the whole square. இதுதான் இதோட LCM. பாருங்க, x square plus 1 x minus 1 the whole square x plus 1, அவ்வளோதான்.